காலங்கி நாதர் சீன நாட்டில் இருக்கிற காலங்கிங்கிற ஊர்லேருந்து இந்தியாவுக்கு வந்தவர். அதனால இவருக்கு காலங்கிநாதருங்கிற பெயர் வந்துச்சு. இவரோட உடல் எலும்பு, தசை, ரத்தம் மாதிரியான அங்கங்களால ஆனது இல்லை. காற்றையே உடம்பாக கொண்டவர். அதனாலேயும் காலங்கிநாதருங்கிற காரண பெயரை பெற்றிருக்காரு. திரேதா யுகத்துல ஒரு சமயம் மிகப்பெரிய நீர் பிரளயம் ஏற்பட்டுச்சு. மழை வெள்ளத்துல உலகமே அழிந்து விடும் போல இருந்துச்சு. மழை வெள்ளத்துல பூமியே கொஞ்சம் கொஞ்சமா முழுகி கொண்டிருந்தப்ப காலங்கிநாதர் ஒரு மலையோட உச்சியை நோக்கி ஏறி போய் கொண்டிருந்தார். ஒரு குறிப்பிட்ட இடத்துல குழுமி இருந்த ரிஷிகள் பலர், இதுக்கு மேல போக எங்களுக்கு சக்தி இல்லை, உன்னால முடிஞ்சா நீ மேல போயிடு அப்படின்னு சொன்னாங்க. மேலே ஏறி போன காலங்கிநாதருக்கு எதிரில் மிகப்பெரிய புலி ஒன்று படுத்து கிடக்கிறத பார்த்தார். பார்த்த மாத்திரத்திலேயே அது ஒரு புலி அல்ல, புலி உருவத்துல படுத்திருப்பவர் ஒரு மகா சித்தரே அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டாரு. மேலும் உயர போக போக காலங்கிநாதர் ஒருவர் பின் ஒருவரா மச்ச ரிஷி, கூர்ம ரிஷி, வராக ரிஷி, நரசிம்ம ரிஷியையும் பார்த்தார். மேலும் உயர போக போக வாமன ரிஷி, பரசுராம ரிஷி, ராம ரிஷி, பலராம ரிஷி, பௌத்த ரிஷி, கல்கி ரிஷி ஆகிய பத்து ரிஷிகளையும் சந்தித்து ஆசி பெற்றாரு. பிரளய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சதுரகிரி மலைப்பகுதிக்கு போன காலங்கிநாதர் வேதவியாசர், மிருகண்டேயர், பதஞ்சலி, நாத ரிஷி போன்ற முனிவர்களையும் குதம்பை சித்தர், பாம்பாட்டி சித்தர், ஞான சித்தர், வேதாந்த சித்தர், தவ சித்தர், யோக சித்தர் போன்றவர்களையும் சந்தித்து அவங்களோட பேரருளை பெற்றாரு. சிருங்கேரிங்கிற நகரத்தை சேர்ந்த வாழைப்புறம்ங்கிற கிராமத்துல இறை பக்தியிலும் திருப்பணி கைங்கரியங்களிலும் சிறந்த வாமதேவன்கிறவன் சிவாலயம் ஒன்றை கட்டுறதுக்கு நினைச்சு தன்னோட சொத்தை எல்லாம் வித்து ஆலய பணியை தொடர்ந்தான். பாதி பாகம் ஆலயம் கட்டி முடியறதுக்குள்ள பொருள் பற்றாக்குறையால பணியை தொடர முடியல. நிறைய பேருக்கிட்ட யாசித்தும் யாருமே உதவி புரியல. சதுரகிரியில தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற காலங்கிநாதரை பத்தி கேள்விப்பட்டு அவரை சந்திக்கிறதுக்காக அவன் போனான். நடந்ததையெல்லாம் சொல்லி நின்னு போன சிவாலய பணி தொடர வழி செய்யணும் அப்படின்னு காலில் விழுந்து வேண்டி நின்னா வாமதேவன். ஆனா காலங்கி பதில் ஏதும் சொல்லாம மௌனமா இருந்தாரு. ஆலயத்தை எப்படியும் கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற வேட்கையில உறுதியோடு அவருக்கு பணிவிடைகள் செய்து வந்தா வாமதேவன். அவன் உண்மையிலேயே ஆலயம் கட்டுற எண்ணத்துல தான் தம்மிடம் தங்கியிருக்கா அப்படிங்கிறத உணர்ந்து அவனுடைய எண்ணத்தை நிறைவேற்ற நினைச்சாரு காலங்கிநாதர். மலையில இருந்த அபூர்வ மூலிகைகளான ரோமவேங்கை, உதிரவேங்கை, ஜோதி விருட்சம், கருநெல்லி முதலியவற்றாலும் முப்பத்தி ரெண்டு பாஷாணங்களை கொண்டும் வகார தைலத்தை செஞ்சாரு. அந்த வகார தைலத்தை கொண்டு தங்கத்தை உண்டாக்குனாரு.
அதை வாமதேவன் கிட்ட கொடுத்த காலங்கிநாதர், ஈசனுக்கு கோயில் கட்ட உனக்கு எவ்வளவு பொன் தேவையோ அதை எடுத்துட்டு போய் திருப்பணி வேலைகளையெல்லாம் செஞ்சு கோயிலை கட்டி முடி அப்படின்னு சொன்னாரு. காலங்கிநாதரை வணங்கி அங்கிருந்த பொண்ணை எடுத்துட்டு போன வணிகன் வாமதேவன் தன்னோட விருப்பப்படியே சிவாலயத்தை கட்டி முடிச்சான். அந்த வணிகனுக்காக தாம் உருவாக்கிய வகார தைலம் மேலும் மேலும் பொங்கி வழிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தாரு காலங்கிநாதர். செம்பொன் உண்டாக்கக்கூடிய அந்த தைலத்தை தீயோர் எவரும் எடுத்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக அதை ஒரு கிணத்துல தேங்க வச்சாரு. அந்த கிணத்துக்கு மேல ஒரு பாறையை போட்டு மூடிட்டு அதோட நாலு புறத்திலும் வராகி, காளி, பேச்சியம்மை, கருப்பண்ணன் ஆகியோரை காவலுக்கு வச்சாரு. காலங்கிநாதர் அவருடைய குருநாதர் திருமூலரோடு கஞ்சமலை பகுதிக்கு வந்தார். சீடரை உணவு சமைக்க சொல்லிட்டு குருநாதர் மலை சாரல்கள்ல மூலிகைகளை தேடி போயிட்டாரு. அரிசி வெந்துட்டு இருந்தப்ப காலங்கிநாதர் பக்கத்துல இருந்த ஒரு செடியுடைய குச்சியை ஒடித்து அதை கொண்டு சோற்றை கிளறினார். அதன் விளைவா சோறு கருப்பா போயிடுச்சு. குரு வந்தா கோபிப்பாரே அப்படிங்கிற பயத்துல அவரு கருகி இருந்த சோறு முழுவதையும் தானே சாப்பிட்டாரு. சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அவரு ஒரு இளம் வாலிபனா மாறிட்டாரு. அவர் கிளறிய குச்சி ஒரு அரிய மூலிகைங்கிறது அப்போதுதான் அவருக்கு தெரிஞ்சுது. திரும்பி வந்த திருமூலர் தன் சீடனுடைய உடல்ல ஏற்பட்ட மாற்றத்தை கண்டு வியந்து போய் தனக்கும் அந்த இளமை வரணும் அப்படின்னு கேட்டாரு. காலங்கிநாதர் தன்னுடைய விரல்களை தொண்டைக்குள்ள விட்டு குமட்டி சாப்பிட்ட சாப்பாட்டையெல்லாம் வாந்தி எடுத்தார். அதை சாப்பிட்ட மாத்திரத்துல குருநாதர் திருமூலரும் இளைஞராகிட்டார். இதனால பெரும் மகிழ்ச்சி அடைந்த குருநாதர் தன்னுடைய சீடருக்கு தவ தீட்சை அளித்து காலங்கிநாதரை சுத்த சித்தர் நிலைக்கு உயர்த்திட்டாரு. நிறைநிலை சித்தரான காலங்கிநாதர் மீண்டும் ஆயிரம் ஆண்டுகள் கஞ்சமலையுடைய தெற்கு பகுதியில் இருக்கிற உத்தம சோழபுரத்துல எழுந்தருளி இருக்கிற கரபுரீஸ்வரரை நினைச்சு தவம் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஆதிசிவன் அவருக்கு முன்னாடி தோன்றி அவருக்கு சித்தீஸ்வரருங்கிற திருநாமத்தை சூட்டினாரு. அந்த காலத்துல உத்தம சோழபுரத்துல வாழ்ந்து வந்த காடன் அப்படிங்கிறவனுக்கு நான்கு பெண்கள் இருந்தாங்க. அவனுடைய தங்கை மகன் ஒருத்தன் அவன்கிட்ட வேலை செஞ்சு வாழ்ந்து வந்தான். தன்னோட பெண்கள் பெரியவர்களானதும் தன்னுடைய முதல் மகளை தன்னோட மருமகனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கறதா அவன் வாக்கு கொடுத்திருந்தான். ஆனா வாக்கு தவறி அவளை இன்னொரு உறவினனுக்கு மணம் செஞ்சு கொடுத்தான். இப்படியே வாக்கு தவறி ரெண்டாவது மகளையும் மூணாவது மகளையும் கூட வேற ரெண்டு பேருக்கு மணம் முடிச்சிட்டான்.
காடனோட மருமகன் தன்னோட மாமன் அவனுடைய நாலாவது மகளையும் தனக்கு மணம் செய்து கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தாலும் தன்னோட மாமன் வாழ உண்மையா உழைச்சு வந்தான். ஒரு நாள் மாமனும் மருமகனும் மலைக்காட்டு வழியா போயிட்டு இருந்தப்ப காடன் தன்னோட மருமகன் கிட்ட, என்னோட நாலாவது மக உனக்குத்தா அப்படின்னு சொன்னான். அதை கொஞ்சமும் நம்பாத மருமகன், இனியும் நான் ஏமாற தயாரா இல்லை, உன்னோட கடைசி மகளையும் நீ விரும்புகிற வேற யாருக்காச்சும் கொடுத்துடு, நான் என்னோட வழியை பார்த்துக்கிறேன்னு சொன்னான். அப்ப மலையில சித்தேஸ்வரரா கோயில் கொண்டிருந்து அருளாட்சி செஞ்சு வர காலங்கிநாதர் ஒரு கரடி உருக்கொண்டு கரபுரீஸ்வரரை வழிபடுறதுக்காக அந்த வழியை வந்தார். அந்த கரடியை பார்த்த காடன் அந்த விலங்கு ஒரு மகா சித்த புருஷர் அப்படிங்கிறத அறியாதவனா அந்த கரடியை காண்பித்து, இந்த கரடி சாட்சியா என்னுடைய மகளை உனக்கே திருமணம் செஞ்சு கொடுக்கற, இது சத்தியம்னு மருமகனுக்கு வாக்கு கொடுத்தான். கொஞ்ச நாள் கழிச்சு காடன் தன்னுடைய மகளுக்கு வெளியில மாப்பிள்ளை தேட தொடங்கினான். அப்போ ஒரு நாள் அவனோட மருமகன் தங்களோட உறவினர்கள் எல்லாரையும் கூட்டமாக அழைச்சி வந்து வச்சுக்கிட்டு அவங்க முன்னிலையில காடன் மூணு முறை சத்தியம் தவறியதையும் நாலாவதா தனக்கு கரடியை சாட்சியா வச்சு சத்தியம் செஞ்சதையும் இப்பவும் சத்தியம் தவறி பேசுறதையும் எடுத்து சொன்னான். காடன் தன்னுடைய மருமகன் தான் பொய் சொல்லறான் அப்படின்னு சொன்னான். அதனால மனசு உடைஞ்ச மருமகன் கடவுளை நினைச்சு, கடவுளே நான் சொல்லறது உண்மைனா அந்த கரடியே வந்து சாட்சி சொல்லி உண்மையை வெளிப்படுத்தட்டும் அப்படின்னு மனமுருகி வேண்டுனான். அடுத்த நொடியே காலங்கிநாதர் அனைவரும் காண கரடி உருவில் அங்க தோன்றி மூன்று முறை தலை அசைத்து மருமகன் சொன்னது உண்மைன்னு நிரூபிச்சு அவனுக்கே காடன் தன்னுடைய மகளை மனம் முடித்து கொடுக்க வச்சாரு. அதிலிருந்து அவரு கரடி சித்தர் அப்படிங்கிற பெயராலும் வழிபடப்பட்டு வராரு. காலங்கிநாதர் சீன நாடு, இந்தியாவுடைய வட மத்திய பகுதிகளை எல்லாம் சுத்திக்கிட்டு கடைசியா தமிழகம் வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கஞ்சமலையில தவ வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அப்ப மலையடிவாரத்துல சுயம்புவா இரண்டு லிங்கங்கள் தோன்ற கண்டார். ஞான திருஷ்டியால அந்த லிங்கங்கள் இரண்டும் லவன் குசன்னு கண்டுணர்ந்தார். அந்த லிங்கங்களுக்கு அவை தோன்றிய இடத்திலேயே கோவில் கட்டி வழிபட்டு வந்தார். கடைசியா அங்கேயே ஜீவசமாதியும் அடைஞ்சாரு. ஒரு சமயம் போகமுனிவர் சீன நாட்டுல காலங்கிநாதர் சமாதி அடைந்திருந்த முக்காத கோட்டைக்குள்ள நுழைஞ்சு அவரை வணங்கி நின்னார். அப்ப சமாதி கூடத்தோட கதவு தானாகவே திறந்துருச்சு. காலங்கிநாதர் ஒளிமயமா போகருக்கு தரிசனம் கொடுத்தார். இது போகர் ஏழாயிரம் அப்படிங்கிற நூல் சொல்லுற செய்தி. போகருடைய ஜனனசாகரம் அப்படிங்கிற நூல்படி காலங்கிநாதர் காஞ்சிபுரத்துல ஜோதி வடிவில் சிவத்தோடு கலந்தார்னு நம்பப்படுது. காலங்கிநாதர் திருக்கடவூர்ல சமாதி பூண்டுள்ளார் அப்படின்னு சில சித்த ஆய்வு நூல்கள் சொல்லுது.
காலங்கிநாதர் எங்க சமாதி கொண்டுள்ளாருங்கிறது சரியா தெரியல. என்றாலும் அவரை உண்மையா வழிபட்டு வர பக்தர்கள் அனைவர்களுடைய இதயங்களிலும் குடிகொண்டு அவங்கள காத்து வராருங்கிறது மட்டும் மறுக்க முடியாத உண்மை.